ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கடல் மீன் கண்காட்சிக்கு வந்திருக்கோங்க. இது எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூரில். கண்டிப்பாக ஆம்பூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களும் வந்திருப்பீங்க. இந்த எக்ஸிபிஷனோட என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட். ஸோ ஒருத்தருக்கு வந்து ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே வந்து நம்ம என்ட்ரன்ஸில் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா நிறைய டனல் மாதிரி வச்சுட்டு நிறைய ஃபிஷ் இருக்குது. ஸோ எல்லாமே கடல் மீன் மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக இருக்குங்க. ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்க. இந்த மாதிரி எக்ஸிபிஷனுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல அவங்களுக்கு வந்து பார்க்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க லேர்ன் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. இந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கடலில் இருக்கிற மீன்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. யாருக்கு தெரியும், நம்ம கடல் உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும் என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அதை அந்த வியூ வந்து நமக்கு இங்கே வந்து கொடுத்தாங்க, நல்லாயிருக்கு பார்க்க. ஆக்சுவலாக இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஸோ நிறைய கூட்டமாக இருந்ததுங்க. ஸோ நிறைய பேருக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றது இப்போ தான் தெரியுது. இந்த ஃபுல் எக்ஸிபிஷன் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் மட்டும்தான் இந்த ஃபுல்லாக வந்து கடல் மீன்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடக்கூடிய நிறைய பொம்மைங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய சர்க்கஸ் மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ குழந்தைங்க ப்ளே ஏரியா மாதிரி நிறையவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போகலாம்.
அப்படி எடு, அங்கே எல்லாரும் எடு.
இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் ஃபிஷ், அதாவது முதலை மீன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கவே வந்து முதலை மாதிரியே இருக்குது. அதோட வாய், ஸோ அதெல்லாமே முதலை மாதிரி இருக்குது. பின்பக்கம் ஃபுல்லாகவே வந்து மீன் மாதிரி இருக்குங்க. முதலை மீன் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு லைட்டாக வந்து எல்லோ ஷே எல்லோ ஷேடு மாதிரி இருந்தது மேலே. ஸோ அதுக்கடுத்து அங்கேருந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போனோம் அப்படின்னா ஃபுல்லாக ஒரு டனல். ஒரு இந்த டனலில் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி மீன் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்ததுங்க. சுற்றி குட்டி குட்டி மீன், நம்ம ஃபிஷ் டேங்க்லலாம் வளர்ப்போம்ல அந்த மாதிரி மீன்லாம் இருந்தது. இன்னும் உள்ளே போக உள்ளே போக நிறைய மீன் இருந்தது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அன்றைக்கி. சென்னையில் வந்து விஜிபி மரைன் கிங்டம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு எத்தனை பேர் போனீங்கன்னு தெரியல. அதில் இருக்கிற மீன் வந்து இதில் பாதி அப்படியே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆக்குப்பை பண்ணி எல்லாமே டேங்க் ஃபில் பண்ணி அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸோடு வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த எக்ஸிபிஷனுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸோ ஸ்டாலில் நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குற மாதிரியான ஸ்டால்லாம் நிறையவே இருந்ததுங்க. இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. இதுதான் எங்களோட குட்டி vlog. So இது வந்து ஒரு எக்ஸிபிஷன் vlog தான். ஸோ நம்ம அடுத்து ஒரு பெரிய வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் டாட்டா, பை பாய்.